எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவே, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அமுல் ராணி இவங்க பெரும்பாக்கத்துல இருக்க தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில வசிச்சு வராங்க. இவங்க இருக்க இடத்த வச்சு உங்களுக்கே புரியும் இவங்க எவ்வளவு ஏழ்மை நிலையில இருக்காங்கன்னு. இந்த அமுல் ராணியோட கணவர் இருக்கார்ல, அவரு 13 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துடுறாரு. இந்த அமுல் ராணிக்கு இவங்களுக்கு பைனான்சியலி ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறது இவங்களோட பெரிய பொண்ணுன்னு சொல்றாங்க. அதுவும் அவங்க ஒரு திருநங்கை. அவங்களோட பேரு சாதனா. இப்ப அவங்களோட வயது 21. அவங்கள சிமின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. சாதனாக்கு சகோதரிகள் இருக்காங்க, தங்கச்சிங்க இருக்காங்க, கஷ்டப்படுற அம்மா இருக்காங்க. இவங்க எல்லாரையும் சாதனா தான் பினான்சியலா பாத்துக்கிறதா சொல்றாங்க. இந்த வருஷம் ஜனவரி 25ஆம் தேதி சாதனா நைட்டு 11:30 மணிக்கு வீட்டை விட்டு வெளியே கிளம்புறாங்க. வீட்டை விட்டு வெளியே போனவங்க அடுத்த நாள் ஆகியும் வீடு திரும்பல. பயந்து போன அம்மா அமுல் ராணி அடுத்த நாள் ஜனவரி 26ஆம் தேதி காலையில 10 மணிக்கு சாதனாக்கு போன் அடிக்கிறாங்க. போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அடுத்த நாள் அமுல் ராணியும் அவங்களோட உறவினர்களும் அவங்களோட மகள்களும் சுத்தி இருக்க நெய்பர்ஸும் எல்லாரும் சாதனாவை தேடுறாங்க. சாதனா எங்க தேடியும் கிடைக்க மாட்டாங்க. வேற வழி இல்லாம ஜனவரி 26ஆம் தேதியே அமுல் ராணி என்ன பண்றாங்கன்னா அந்த பகுதி சுத்தி இருக்க ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணதா சொல்றாங்க. பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர், நீலாங்கரை, தாழம்பூர்னு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கா போய் மகள் காணாம போனதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. காணாம போனப்போ சாதனா கிட்ட ஒரு செல்போன், ஒரு சவரன் கோல்ட் செயின், அப்புறம் ஒரு வெள்ளி செயினும் இருந்திருக்கு. இந்த சூழல்ல ஜனவரி 28ஆம் தேதி சாதனா காணாம போய் 2.5 நாள் கழிச்சு OMR ரோட்ல இருக்க செம்மஞ்சேரி பகுதியில ஒரு முட்பொதர்ல ஒரு அழுகிய சடலம் கிடைக்குது. அந்த சடலத்தை ரெக்கவர் பண்ண போலீஸ் போஸ்ட்மார்ட்டத்துக்காக ராயப்பேட்டா GHக்கு அனுப்புறாங்க. தன்னோட பொண்ணு காணோம்னு அமுல் ராணி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களே, அவங்களையும் போலீஸ் கூப்பிடுறாங்க. அவங்களையும் அவங்களோட உறவினர்களையும் கூப்பிட்டு காணாம போன பொண்ணா இதுன்னு பார்க்க சொல்லி பாடியை செக் பண்ண சொல்றாங்க. அப்படி உறவினர்கள் கிடைச்ச அந்த அழுகிய பாடியை செக் பண்ணும் போது அங்க இறந்து கிடந்தது சாதனா தான்னு தெரிய வருது. இதற்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா அமுல் ராணியும் அவங்களோட உறவினர்களும் என்ன பண்றாங்கன்னா செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியில உள்ள புறக்காவல் நிலையத்தை முற்றுகையிடுறாங்க. ஈவன் சில நியூஸ் சேனல்ஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்க இருக்க டேபிள் சேர் எல்லாம் உடைச்சதாவும் சொல்லுது. அதற்கு பிறகு செம்மஞ்சேரி போலீஸ் ஸ்பாட்டுக்கு வராங்க. இவங்களை கன்வின்ஸ் பண்றாங்க, கவலைப்படாதீங்கம்மா, உங்க பொண்ணு கொல்லப்பட்டிருந்தா அவங்கள கண்டிப்பா கண்டுபிடிச்சு தருவோம்னு சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்புறாங்க. இந்த சமயத்துலதான் அமுல் ராணி நிறைய ஊடகங்களுக்கு பேட்டி தராங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ்காரங்க எங்க வீட்டுக்கு வந்தாங்க, என் பொண்ணு கிட்ட சில சிசிடிவி ஃபுட்டேஜஸ் காட்டினாங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாமே என் பொண்ணு இறந்த இடத்துல இருந்து எடுத்த ஃபுட்டேஜஸ்மா. இந்த 4 திருநங்கைகளையும் உங்களுக்கு தெரியுமான்னு என் பொண்ணு கிட்ட கேட்டாங்க. அதற்கு என்னோட பொண்ணும் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா சாதனாக்கும் அந்த 4 திருநங்கைகளுக்கும் ஆல்ரெடி ஏதோ பழக்கம் இருக்கு. ஆனா அதற்கு பிறகு அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி சாதனாவோட தங்கச்சி போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. சோ இந்த சூழல்ல அமுல் ராணி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பொண்ணை இந்த திருநங்கைகள் தான் கொன்னுட்டாங்க. ஏன்னா சிசிடிவி காட்சியில இந்த 4 திருநங்கைகளும் அந்த பகுதியை விட்டு நைட்டு 2 மணிக்கு ஓடுறாங்க. சோ நைட்டு 2 மணிக்கு என் பொண்ணை கொன்னு இருக்காங்க. என் பொண்ணோட உடலை நான் பார்க்கல, நான் மத்தவங்க பார்த்திருக்காங்க. கையில வெட்டுக்காயம் இருக்கு, முகத்துல ஆசிட் ஊத்தி இருக்காங்க, என் பொண்ணை முட்டிக்கால் போட வச்சு கெஞ்ச வச்சிருக்காங்க. என் பொண்ணு என்னை விட்டுருங்கன்னு கெஞ்சி இருக்கு, முட்டிக்கால் போட்டு கெஞ்சி இருக்கு. அப்பவும் இந்த 4 திருநங்கைகள் அவங்கள உயிரோட விடல, அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும்ன்றதுதான் அமுல் ராணியோட கோரிக்கையா இருக்கு. சரி, இந்த 4 திருநங்கைகள் யாருன்னு போலீஸ் விசாரிச்சதுல என்ன தெரிய வருதுன்னா, அவங்க இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே பிப்ரவரி 3ஆம் தேதி ஆல்ரெடி போலீசால அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. பிப்ரவரி 3ஆம் தேதி 60 கிலோ கஞ்சாவை கடத்துற காரணத்துக்காக 5 திருநங்கைகளை போலீஸ் பிடிக்கிறாங்க. அவங்கள அரெஸ்டும் பண்றாங்க. அந்த 5 திருநங்கைகள்ல சிசிடிவி கேமரால மாட்டின 4 திருநங்கைகளும் இருக்காங்க. இந்த 4 பேர் யார் யாருன்னா, அபர்ணா இவங்களுக்கு வயசு 27, ஆனந்தி வயசு 35, ரதி வயசு 36, அபி வயசு 32. ஆல்ரெடி இந்த 4 திருநங்கைகளும் ஜெயில தானே இருக்காங்க. அதனால போலீஸ் என்ன பண்றாங்கன்னா நீதிமன்ற காவல்ல எடுத்து விசாரிக்கிறாங்க. அப்போ போலீஸ்க்கே அதிர்ச்சி தர தகவல்லாம் வெளிவருது. ஆக்சுவலா இந்த கேஸ் இப்பதானே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தானே இருக்கு. அதனால எந்த அபிஷியல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கல, கோர்ட்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கல. ஊடகங்கள்ல கொடுக்குற செய்தி தான். அதுவும் ஒவ்வொரு ஊடகமும் ஒவ்வொரு மாதிரியான செய்தியை கொடுக்குது. ஒரு ஊடகம் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப மேலாட்டா இந்த திருநங்கைகளுக்குள்ள தொழில்முறை பஞ்சாயத்து ஏற்பட்டிருக்கு, அதனால இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாதனாவை கொன்னுட்டதா சொல்றாங்க. இன்னொரு ஊடகம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் பாலியல் தொழில ஈடுபடுறவங்க, இந்த 5 பேர்ல சாதனா ரொம்ப அழகான பொண்ணு, அதனால இவங்களுக்கு வர கஸ்டமர்லாம் சாதனாக்கே போயிருக்காங்க. இதனாலேயே இந்த 4 பேருக்கும் சாதனாக்கும் பிரச்சனை முன்னாடியே ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா தான் இந்த கொலை நடந்திருக்கு. ஜனவரி 25ஆம் தேதி நைட் சாதனாவை மது குடிக்கலாம் வான்னு கூப்பிட்டு போய் செம்மஞ்சேரி முட்பொதர்ல 5 பேரும் பேசிட்டு இருந்திருக்காங்க, மது அருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு நடந்த வாக்குவாதத்துல கேலி கிண்டல்ல இந்த 4 பேரும் சேர்ந்து சாதனாவை கொடூரமா கொன்னதா சொல்றாங்க. மூன்றாவதா இன்னொரு வகை ஊடகம் இருக்கு. இந்த ஊடகங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, சாதனாக்கும் இந்த 4 திருநங்கைகளுக்கும் என்ன பிரச்சனைனா பாலின மாற்று அறுவை சிகிச்சை சார்பான பிரச்சனையா. இப்படி ஒரு பிரச்சனையை இப்பதாங்க நானே கேள்விப்படுறேன். அதாவது சாதனா இந்த பாலின மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சுக்கலையா, இதனால சாதனாக்கும் இந்த 4 திருநங்கைகளுக்கும் முன்னாடியில இருந்தே பிரச்சனை இருந்திருக்கு. அண்ட் ஜனவரி 25ஆம் தேதி சாதனா கூட மது அருந்தலான்னு கூப்பிட்டு இருக்காங்களே, அப்ப சாதனாவும் அந்த இடத்துக்கு போயிருக்காங்களே, அங்க சாதனா கூட வாக்குவாதத்துல ஈடுபட்டு சாதனாவோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டினதா சொல்றாங்க. சாதனாவோட ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அவங்கள டார்ச்சர் பண்ணி துன்புறுத்தி, நீ இன்னும் பாலின மாற்று அறுவை சிகிச்சையை செஞ்சுக்கல, இந்த சூழல்ல எப்படி நீ திருநங்கைன்னு சொல்லிப்ப, எங்க கூட்டத்தோட சேருவ அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, உதைச்சிருக்காங்க. இதையும் தாண்டி சாதனாவோட அருணா கயிற்றை எடுத்து அவங்களோட ஆணுறுப்பை இறுக்கி கொன்னதாகவும் சொல்றாங்க. இதுல எந்த ஊடகம் சொல்றது உண்மைன்னுலாம் நமக்கு தெரியாது. அண்ட் போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 4 திருநங்கைகளும் அவங்க செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிட்டதா சொன்னதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு கான்செப்ட் என்னன்னா, இப்போ போலீஸ் கிட்ட கொலை செஞ்சதா தான் ஒத்துப்பாங்க, ஆனா கோர்ட்ல போய் வேற மாதிரி பேசுவாங்க. அது யூஸ்வலா எல்லா கேஸ்லயும் நடக்கிறது தான். சோ இது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணது எல்லாமே ஊடகங்கள்ல வந்த செய்தி மட்டும்தான். நான் கோர்த்து கோர்வையா உங்ககிட்ட கொடுத்திருக்கேன், அவ்வளவுதான். அபிஷியலா உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்றது கோர்ட்ல தீர்ப்பு வழங்கி டாக்குமெண்ட்ஸ் வெளியான அப்புறம் தான் தெரியும். அண்ட் இந்த சம்பவம் கேட்கும் போது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா திருநங்கைகளை பத்தியும் அவங்களுக்கு இருக்க பிரச்சனைகளை பத்தியும் நம்ம யாருக்கும் தெரியாது, இன்க்ளூடிங் மீ. அவங்க சமூகத்துல என்னென்ன பிரச்சனை நடக்குது, அவங்களுக்கு என்ன மாதிரியான அச்சுறுத்தல்லாம் இருக்கு, அவங்க அந்த ப்ராப்ளத்தை எப்படி சமாளிக்கிறாங்க அப்படின்ற எந்த அவேர்னஸும் நம்ம யாருக்கும் கிடையாது, இன்க்ளூடிங் மீ தான் சொல்றேன். சோ இந்த கேஸை பத்தி ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு இந்த வழக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. அதனால தான் இந்த வழக்கை பத்தி பேசினேன். இந்த வழக்கு சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.